நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி தயாரிப்பு வந்து 2018ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து 2019 தான் பண்ணியிருக்காங்க. 3 ஓனர்களில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட்டர்னட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிருச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. பின்னாடி bucket, teeth, top plate good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி சிக்கனுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸ் சொன்னீங்க. தேவைப்படும் ஜேசிபி காரோ நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அனைத்து விவரங்களையும் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. ஜேசிபி இன்ஜின் கொண்ட இன்ஜின் ஜேசிபி வண்டிங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.